பற்களில் உள்ள நுண்ணிய துளைகளில் நிறமிகள் சிக்கிக் கொள்வதால் மஞ்சள் கறை ஏற்படுகிறது. புகையிலை, காஃபி, டீ போன்றவற்றை அதிகம் உட்கொள்வதாலும் பற்களில் கறை படுகிறது. பல் சிதைவு மற்றும் ஈறு நோய்கள் காரணமாகவும் பற்களில் மஞ்சள் கறை ஏற்படுகிறது. சில மருந்துகள் மற்றும் வயது காரணமாகவும் பற்களில் மஞ்சள் நிறம் இருக்கிறது. இந்த பற்களின் மஞ்சள் கறையை போக்குவதற்கான எளிய முறைகளை நாம் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆரஞ்சு தோலை பற்களில் தேய்ப்பதன் மூலம் பற்களில் படிந்திருக்கும் மஞ்சள் நிறத்தை நீக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு எண்ணெயில் ஒரு சிட்டிகை உப்பு கலந்து உங்கள் பற்களில் மசாஜ் செய்து உங்கள் பற்களின் மஞ்சள் நிறத்தை இது நீக்கும். பேக்கிங் சோடா மற்றும் எலுமிச்சை சாறு கலந்து பற்களை மசாஜ் செய்வதன் மூலம் பற்களில் உள்ள மஞ்சள் கறைகளை நீக்கலாம். வாழைப்பழ தோலை பற்களில் பயன்படுத்துவது பற்களை வெண்மையாக்க உதவுகிறது. வேப்பங்குச்சியால் பல் துலக்குதலை பயன்படுத்துவது நம்முடைய ஈறுகளை ஆரோக்கியமாக்குவதோடு மஞ்சள் நிறத்தையும் போக்க உதவுகிறது. மஞ்சளில் உள்ள அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகள் பற்கள் மற்றும் ஈறுகளை வலுப்படுத்த உதவுகிறது. இங்கே சொல்லப்பட்டிருக்கும் சில குறிப்புகள் அளவுக்கு மீறி செய்தால் பற்களில் சென்சிட்டிவ் தன்மை அதிகரிக்கிறது, கூச்ச உணர்வும் ஏற்படும். எனவே அளவாக பயன்படுத்துவது நல்லது. வீட்டு வழிமுறைகள் மஞ்சள் கறையை நீக்க கை கொடுக்கவில்லை என்றால் பல் மருத்துவரை அணுகி செயற்கையான சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.